Kovai Karpagam உயர்கல்வி நிறுவனம் மருந்தியல் துறை மற்றும் மருந்தியல் நடைமுறை துறை சார்பில் தேசிய மருந்து பாதுகாப்பு வாரம் 2025 மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செப்டம்பர் 17ஆம் தேதி நடைபெற்ற துவக்க விழாவில் coimbatore மருத்துவக் கல்லூரியின் டாக்டர் எல் மதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உங்கள் பாதுகாப்பு ஒரு கிளிக்கில் PVPIக்கு புகார் அளியுங்கள் என்ற தலைப்பை மையமாக கொண்டு மருந்து பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். அவர் பக்க விளைவுகளை கண்காணித்தல் மற்றும் அறிக்கை சமர்ப்பிப்பின் அவசியத்தை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். பிரசார நிகழ்வுகளின் ஒரு பகுதியாக ஃபார்ம் டி மாணவர்கள் மருந்து பாதுகாப்பு விழிப்புணர்வு மௌன நாடகத்தை அரங்கேற்றி கற்பகம் பொறியியல் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் செவிலியர் கல்லூரி வளாகங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். செப்டம்பர் 23ஆம் தேதி நடைபெற்ற தொழில்முறை அமர்வில் கேரள அல்ஷிஃபா பார்மசி கல்லூரியின் முதல்வர் டாக்டர் திலீப் மருந்தாளர்களின் பங்கு மற்றும் ஃபார்மாகோவிஜிலன்ஸ், மெட்ரோகோவிஜிலன்ஸ் நிறுவும் அவசியம் குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். தொடர்ந்து ஓவியா மெட்சேஃப் நிறுவனத்தின் உதவி மேலாளர் டேனியல் டேவிட் பாதுகாப்பு மற்றும் மருந்து பாதுகாப்பு துறையில் தொழில் வாய்ப்புகளை விளக்கினார். பின்னர் AMC, KFMSR, NCC, PVPIயின் மூத்த இணைவர் டாக்டர் தரணி பூபதி பக்கவிளைவு புகார் அளிக்கும் நடைமுறைகள், ஒழுங்குமுறை நடவடிக்கைகள் மற்றும் தகவல் பரிமாற்றம் குறித்தும் விரிவாக விளக்கினார். நிகழ்ச்சியின் நிறைவாக மருந்தியல் துறை மற்றும் மருந்தியல் நடைமுறை துறை சார்பில் வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டது. பல்வேறு கல்லூரிகளில் இருந்து மாணவர்கள் பங்கேற்று பரிசுகளை வென்றனர். தேசிய மருந்து பாதுகாப்பு வாரம் 2025 கற்பகம் வளாகத்தில் மாணவர்களின் உற்சாக பங்கேற்புடன் விழிப்புணர்வு மற்றும் கல்வி பரப்பும் நிகழ்வாக சிறப்பாக நடைபெற்றது.